அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாகவே காணப்படும். உங்களுடைய பணிகளை மகிழ்ச்சியுடன் ஆற்றுவீங்க. உங்களிடத்துல நேர்மறையான அணுகுமுறை உங்களின் வெற்றியை பெற்று பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் வீட்டில் விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. சிறிதளவு முயற்சியில அதிக வெற்றியை நீங்க பெறுவீங்க. இன்று நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளை கூட எளிதாக ஆற்றுவீங்க. உங்களின் உறுதி மற்றும் பொறுப்பு காரணமாக உங்களுடைய பணிகள் நல்ல முறையில் நடக்கும். திட்டமிடுவதன் மூலம் இது சாத்தியமாகும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பங்கு வர்த்தகம் மூலம் உங்களுக்கு பணம் சேமிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் காணப்படுகிறது. எதிர்பாராத பணவரவுகள் இன்று உங்களுக்கு சாத்தியமாகும். உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, சுய முயற்சிகளின் மூலம் நல்ல ஒரு பலன்கள் காணக்கூடிய நாள். இன்று காணப்படும் மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களை முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். பணி வளர்ச்சியில ஸ்திரமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு காணப்படும். நம்பிக்கையுடன் அதனை ஏற்றுக்கொள்ளுங்கள். நகைச்சுவை உணர்வுடன் இருப்பீங்க. எனவே உங்களுடைய செயல்கள் நல்ல முறையில நடக்கும். உங்கள் துணையை உங்கள் அன்பை புரிந்து கொண்டு நடப்பாங்க. இதனால் உறவில் திருப்தி நிலவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் கணிசமான தொகை காணப்படும். இந்த பணம் உங்களுடைய தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதற்காக போதுமானதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆனால் இன்று உங்களுக்கு மிகவும் கடினமாக இருக்கு.
பணியில் அவ்வளவான முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகள் செய்ய நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்க துணையிடத்துல பழகும் போது உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, சில சமயங்கள்ல அமைதியின்மையை உணர்ந்தாலும் அறிவார்ந்த செயல்களை செய்யுங்கள். பொறுமையான அணுகுமுறையை மேற்கொண்டால் சிறந்தது. உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் இருவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு தரு தருணங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் விரைப்புத்தன்மை உங்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய நடவடிக்கைகளை எளிதாக நீங்க மேற்கொள்வீங்க. இன்று அதிர்ஷ்டம் சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க அனுபவித்து மகிழலாம். பண வரவு அதிகமாக காணப்படும். இந்த நேரத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டு பயனுள்ள முதலீடுகளை செய்யுங்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியில் சிறந்த பலன்கள் பெற நீங்க கவனமாக பணியாற்ற வேணும். தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. உங்க துணையுடனான சந்தேகம் உங்களுக்கு மோதல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்க தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்காது. பணத்தை பொறுத்தவரை முக்கியமான முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலம் நல்ல ஒரு பலன்களை காணலாம். பணியில் மும்முரமாக இருப்பீங்க. பணி இடத்துல மாறுதல்கள் செய்ய உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்ப உறவினர்களிடம் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டாரம் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. வரவும் செலவும் உங்களுக்கு சுமாராக இருக்கு. நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது உங்களுக்கு நல்லதல்ல. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொடர் முயற்சியின் மூலம் இன்று அனைத்திலுமே வெற்றி காணலாம். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை காணலாம்.
பணி நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வாய்ப்புகளை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்களுடைய உணர்வுகளை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. அதிக பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறந்த பலன்களை அளிக்கும். தேக ஆரோக்கியம் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களிடம் காணப்படும் நேர்மறை எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு பயன் தரும் வகையிலான சரியான முடிவுகளை உங்களால் எடுக்க இயலும். இன்று நன்மைகள் நடைபெறக்கூடிய நாள். இன்று பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் ஆற்றுவீங்க. சுய முயற்சி காரணமாக நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல விருந்துகள்ல கலந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படுகிறது. மேலும் சமூக வட்டாரத்துல கலந்து பழக வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. நிதிகள் முதலீடு செய்வது இன்று நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியில் கவனம் தேவை. பணியில் அதிகமாக இருப்பதாக காரணமாக உங்களுக்கு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சூழ்நிலைகள் ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியதும் ரொம்பவே நல்லது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேணும். கவனமின்மை காரணமாக இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லதாக சொல்லப்படுது. இருமல் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கும். பணியிட சூழல் இன்று சிறப்பாக இருக்காது. பணியில் ஏற்படும் தவறுகளால் கவலை கொள்வீங்க. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்க துணையிடத்துல நல்லிணக்கம் கெடும். உங்க துணையிடத்துல தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் தொண்டையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.